வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. மழை விடுற மாதிரி இல்லை சென்னையில். இங்கே பாருங்கள். ஆனால் கொஞ்சம் லைட்டாக தூரன்றதால நாங்கள் தப்பிச்சுன்னு இருக்கோம். இதே பலத்த தூரம் இருந்துச்சுன்னா, வீட்டில் தண்ணி வந்துச்சுன்னா தம்பி வச்சு ரொம்ப கஷ்டப்படுவேன். கடவுள் இருக்கார், வாழ்க்கையில் இதுவும் கடந்து போகும் சொல்ற மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்து 25 வருஷம் கிட்ட ஆக போகுது. எவ்வளவோ பார்த்தாச்சு, வெள்ளம் மழை. 2016லாம் பயங்கரமான தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் அப்பா வச்சு கஷ்டப்படுத்த கடவுள் மட்டும்தான் தெரியும். இப்போ தான் வெளியெல்லாம் போயிட்டு கொரியர்லாம் கொடுத்துட்டு வந்தேன். பள்ளிக்கரணை ஒன்று, மேடவாக்கம் காமாட்சி ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போனேன். அங்கே போயிட்டு கொடுத்துட்டு இப்போ தான் வந்தேன். தொப்பை கட்ட நினைஞ்சேன். என்னால் என்னென்னா ஃபோன் எடுத்து வைக்க முடியல. லொக்கேஷன் பார்க்குறது ஃபோன் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்த பிறகு வீட்டில் பார்த்தால் நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாமா இன்றைக்கி? பாவம் எங்கள் வீட்டில் எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டாங்க. மழையில் கூட தம்பி கீழே கொடுக்க போயிருக்காங்க. அங்கே வரதுக்குள்ள வீடியோ போட்டலான்ட்டு தம்பி கூட கொடுத்துட்டு, இல்லாட்டி ஒரு சில சமயம் என் தம்பி ஊட்டிட்டே வந்துடுவாங்க. எங்கள் ஒய்ஃபு கீழே போயிருக்காங்க. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம்? மழைக்கு அதுவும் என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்காங்க. பூண்டு, கருவேப்பிலை, நம்ம வீட்டை பிளைன் மிளகாத்தூள், நம்ம suresh babu குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா 2 நிமிஷம் வந்து 2 நிமிஷம் 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணுவாங்க. எண்ணெய் இல்லாமல் அப்படியே ஃப்ரை பண்ணுவாங்க. அடுத்து வந்து வாழைத்தண்டு, மாங்காய், கத்திரிக்காய், கேரட்டு எல்லாம் போட்டு ஒரு கலவை சாம்பார். நீ நம்ம வீட்டில் கலவை சாம்பார். அதே மாதிரி கல்யாண வீட்டு ரசம் நம்ம அரைப்போம் இல்லையா ரசத்தூளில், அந்த ரசத்தூளில் ஒரு ரசம் வச்சுருக்காங்க. இந்த கல்யாணத்தில் பைக்கில் எடுத்துன்னு ஊட்டுவாங்க தெரியுங்களா, செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நான் சாப்பிட்டு ஒரு கப்பு குடித்தாலே போதும், டைஜஸ்ட் ஆகிடும். அப்புறம் வேறு என்ன இருக்குது? ஒயிட் ரைஸ் வடிச்சிருக்காங்க. தம்பி கீழே கொடுக்க போயிருக்காங்க. இனி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். நான் எப்படி இப்போ சாப்பிடுவேன்னா, சாம்பார் செஞ்சால் நான் என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் கடாயில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அதில் மிளகு போடுவேன், சீரகம் போடுவேன். சாப்பாட்டை அதில் அந்த கடாயில் போட்டு நல்லா ஒரு கலக்கி உப்பு போட்டு கலக்கிடுவேன். ஸோ அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் அந்த சாம்பார் போட்டு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். உண்மை சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் நெய் விற்கிறோம் இல்லையா, பசு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு மிளகு சீரகம், கருவேப்பிலை போட்டு கொஞ்சோண்டு போட்டு சாப்பாடு அதில் போட்டு கொஞ்சம் உப்பு தெளிச்சுட்டு கலந்துட்டு சாம்பார் வச்சா தொட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப எங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி கொடுத்தா உயிரை அவருக்கு அவ்வளோ சாப்பிடுவார். சில சமயம் நம்மளுக்கு பிடிச்சதை சாப்பிடுவோம், மற்றவங்க பிடிச்சதை நினைக்கிறப்போ எங்கள் அப்பா ஞாபகம் தான் வரும் எனக்கு. நல்லா சாப்பிட்டாரு, கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல், வாங்க சாப்பிட்லாம்.